சிம்பிளாக ஈஸியாக 10 நிமிஷத்தில் ஹோட்டல் ஸ்டைலில் நம்ம எக் கிரேவி பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் பண்ண போகிறோம். அதனால் ரொம்ப டைம் எடுத்துக்காது, ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்ணணும்னு அவசியமே இல்லை. இது சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, ரைஸ், பரோட்டா, இடியாப்பம் எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டான ஒரு ப்ரோட்டீன் ரிச்சான கிரேவி கறின்னு சொல்லலாம். இது வந்து நீங்கள் எக் இல்லாமல் எந்த வெஜிடபிள் வேணாலும் போட்டு பண்ணலாம். காலிஃப்ளவர் கூட நல்லாயிருக்கும். இதுக்கு ஒரு 4 முட்டை எடுத்துக்கலாம், பாயில் பண்ண முட்டை. இது மாதிரி நூல் வச்சு கட் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக பிசுறு இல்லாமல் முட்டை வந்து கட் பண்ணிடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கிரேவியில் போடும்போது மஞ்சள் கரும் வெள்ளைக்கரு வந்து தனித்தனியாக வராது. நீங்கள் கத்தியில் கட் பண்ணால் கூட இந்தளவுக்கு நம்ம பண்ண முடியாது. இப்போது மிக்சியில் வெங்காயம், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய், முந்திரி, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் புதினா போட்டாலும் நல்லா தான் இருக்கும். குக்கரில் எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கணும். நீங்கள் பெரிய வெங்காயம் தான் இதுக்கு நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் தேவைப்பட்டால் நீங்கள் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. கொஞ்சம் லைட் ப்ரௌனாக வரும்போது நம்ம தக்காளி போட போகிறோம். வேறு எந்த ஸ்பைசஸுமே நான் இதில் போடலை. கொஞ்சம் ஜீரகம் வேணால் நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு 4 தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபைனாக கட் பண்ணிவிட்டு அதையும் போட்டு சாஃப்டாக வரைக்கும் வதக்கணும். இதில் வந்து மசாலா வந்து குறைவாக தான் யூஸ் பண்ணுவோம். மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு, கொத்தமல்லி தூள், கரம் மசாலா தூள், ரோஸ்ட் பண்ண ஜீரகத்தூள் இதையும் போட்டு தக்காளி சாஃப்டாக வரைக்கும் நம்ம வதக்கணும். இதில் வந்து கசூரி மேத்தியெல்லாம் நீங்கள் போடலாம் எக்ஸ்ட்ரா. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அது ஃப்ளேவர் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக எடுத்து காட்டும். ஸோ அதனால் நான் கசூரி மேத்தி போடலை. புதினாவும் அப்படி தான். தேவைப்பட்டால் நீங்கள் இது எல்லாமே போட்டுக்கலாம், ரெண்டுமே போடலாம். இதில் ஆயில் குறைவாக யூஸ் பண்ணியிருக்கிறதுனால உங்களுக்கு வெயிட் லாஸ்ன்னு போகும்போது பர்ஃபெக்டாக சாப்பிட்லாம். இப்போ அரைச்சி வச்ச விழுதையும் ஊற்றிடலாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். எல்லாமே மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டே பண்ணலாம். இது வந்து பேச்சுலர்ஸ்க்கு ரொம்ப பர்ஃபெக்டான ரெசிபி. ஈஸியாக பண்ணிடலாம். குக்கரில் எல்லாத்தையுமே அரைச்சி ஊற்றிட்டு நம்ம வந்து ஒரு 3 விசில் 4 விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா 10 நிமிஷம்தான். நம்ம ஹோட்டலுக்கு போகவே வேண்டியதில்லை. இது பாருங்கள், பர்ஃபெக்டாக அந்த ஒரு க்ரீன் ஆரஞ்சு கலர் வந்துருச்சு. நல்ல பச்சை வாசனையும் போயிடுச்சு. இப்போது இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொதி வரணும். கொதி வரும்போது மூடி போட்டு கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து 4 விசில். இப்படி வைக்கும்போது என்னாகும் அப்படின்னா அந்த ஆயில் பிரிஞ்சு வரும். நம்ம நார்மலாக நம்ம குக் பண்ணோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஆகும் இந்த கிரேவி ரெடி பண்ணுறதுக்கு. அந்த ஆயில் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம குக் பண்ணவும் முடியாது.
ரொம்ப டைம் இல்லாத போது இன்ஸ்டண்ட்டாக பண்ணிடலாம். இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா திக்காக அடித்து இதுக்கு மேலே எதுவும் ஆட் பண்ணாதீங்க. முட்டை இதை வந்து போட்டுட்டு ஒரே ஒரு விசில் மீடியம் ஃப்ளேமில் அந்த எக்கில் வந்து மசாலா படணும் அப்படிங்கிறக்காக தான் நம்ம வைக்கிறோம். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேம் வைக்கும்போது உங்களுக்கு ஒரு 2 நிமிஷத்துக்குள்ளே விசில் வந்துடும். அப்புறம் ஆஃப் பண்ணிடலாம், அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக நமக்கு முடிஞ்சிடும். இதில் வந்து முட்டை பிடிக்காதவங்க சொன்ன மாதிரி பன்னீர், காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு, மஷ்ரூம் போடலாம். எந்த வெஜிடபிள் வேணாலும் போட்டு பண்ணலாம். இந்த மெத்தடில் ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ இதே மாதிரி நிறையா சிம்பிளான யூனிக்கான ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே 2000 ரெசிபிஸ் இருக்குது. 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் indian food ஸ்டார்டிங்கிற வெப்சைட்டையும் 15 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். 8000 ரெசிபிஸ்க்கு மேலே இருக்குது, ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸோட. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த எக் கிரேவி நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா, சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா என்ன வந்து போடலான்னு சொல்லிவிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். இன்னும் எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் வேணும்னா நீங்கள் தேங்காயோ கசகசாவோ கூட போட்டு பண்ணலாம். பொட்டுக்கடலை ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் அதிகமான திக்னஸோடு இருக்கும்.